அனைவருக்கும் பசுமை வணக்கம். பல்லடம் வனம் அமைப்பின் தற்சார்பு நடவடிக்கையாக நாங்கள் கிளவுட் கிச்சன் என்று சொல்லக்கூடிய சமுதாய சமையல் கூடம் ஒன்றை இன்று நாங்கள் துவக்கியுள்ளோம். இதனுடைய சிறப்புகள் என்னவென்றால், நாங்கள் ஒரு ஐந்து கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த சமுதாய சமையல் கூடத்தை துவக்கி இருக்கிறோம். முதலாவதாக, உணவை சுத்தமாக கொடுப்பது, சுவையாக கொடுப்பது, சூடாக கொடுப்பது, துரிதமாக கொடுப்பது, இன்முகத்தோடு கொடுப்பது என்கின்ற ஒரு ஐந்து கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு இங்கிருக்கும் விவசாயிகளினுடைய காய்கறிகளை மதிப்பு கூட்டும் விதமாக உணவாக சமைத்து தேவைப்படுவோருக்கு நாங்கள் நியாயமான விலையில் வழங்க தயாராக உள்ளோம். இங்கே சுபகாரியங்கள் நடப்பதற்குரிய உணவு பொருட்களையும் அதே போல அமங்கலமான காரியங்கள் நடந்தாலும் இங்கிருந்து உணவு வழங்கப்படும். தொழிற்சாலைகளுக்கு தேவையான உணவும் இங்கே வழங்கப்படுகிறது. இப்படி ஒரு வேளைக்கு பதினையாயிரம் பேருக்கு இரண்டு மணி நேரத்திற்குள் சமைக்கக்கூடிய அளவிலே இங்கே ஜப்பானிலிருந்து சில இயந்திரங்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எனக்கு பின்னாலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஜெர்மனியிலிருந்து, தைவானிலிருந்து இப்படி முதல் தரமான அதி நுட்பமான தொழில்நுட்ப திறனோடு ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் டெக்னாலஜி என்று சொல்வார்கள். அந்த அள அடிப்படையிலே இங்கே மிக அற்புதமாக இந்த சமையல் கூடம் அமைந்திருக்கிறது. பொதுமக்களுக்கு எங்களது வேண்டுகோள், உங்களுடைய தேவைகளை vanam அமைப்பில் தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு சேவை செய்ய தயாராக உள்ளோம். குறைந்தபட்சமாக நூறு பேரும் அதிகபட்சமாக பதினையாயிரம் பேருக்கும் எங்களால் சமைத்து கொடுக்க முடியும். குறைந்தபட்சம் மூணு மணி நேரத்திற்கு முன்னதாக எங்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். கீழ்கண்ட எண்ணிலே சுரேஷ் பாபு என்பவரை vanam அமைப்பிலே அம்மையப்பர் உணவகத்தில் அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சூடான சுத்தமான உணவு உங்களுக்கு வழங்க தயாராக உள்ளோம்.